எனக்குள்ள எப்பெல்லாம் கஷ்டம் வருது அப்போலாம் அப்போல்லாம் ஊர் அம்மன் மாதிரி உன் முகம் ஞாபகத்துக்கு வரும் அப்போ நீ எனக்குள்ளே அதிகமாயிட்டே இருக்கின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மாதிரி இருந்து குடும்பத்துக்கு எந்த பாதிப்பும் வராம நல்லதே நடக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் ராஜேஷ் இதுக்கு பொறுமையா இருக்க முடியாது பின்ன தேங்காய் சாப்பிடலாம் கூப்பிட்ட தேங்காயே தரல என்னால பொறுமையால இருக்க முடியாது நாங்க மனசை விட்டு சிரிச்சு ரொம்ப நாளாச்சு கவலைப்படாத இனிமே நம்ம லைஃப் இருக்கலாம் அதான் நீ ஏதோ மேஜிக் நடக்கும்னு சொன்னியே நடக்குமா கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும் இப்ப தேங்காய் சாப்பிடுங்க மேடம் இன்ஸ்பெக்டர் இருக்காங்களா இருக்காங்க நீங்க நடராஜன் சொல்லுங்க அப்படியே உங்களுக்கு புரியலனா இதே ஸ்டேஷன்ல அவங்க கல்யாணம் பண்ணி வச்சாங்களே மாலதி அந்த மாலதியோட மாமனார் வந்திருக்கேன்னு சொல்லுங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க மேடம் நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்கல மாலதி அந்த மாலதியோட மாமனார் வந்திருக்காரு உங்களை பார்க்கணுமா யார் அந்த சிங்கா சிங்கல மேடம் தமிழ் தான் நீ அன்னை கல்யாணத்துல சர்தார் கேட்டப்பில் இருந்தாங்களே அவங்க தானே வர சொல்லுமா சரிங்க மேடம் உள்ள வர சொன்னாங்க போங்க வாங்க உக்காருங்க தேங்க்யூ என்ன சார் சிங்கப்பு காணும் என்னாச்சு சிங் கேட்டப் போட்டதுல கொஞ்சம் அசிங்கமான விஷயம்லாம் நடந்து போச்சு அதான் மாறிட்டேன் மோர் சேஞ்சஸ் என்ன விட்டபிள் ஒரு பியூட்டி பாத்தீங்களா யூஸ்வலா மத்தவங்க பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்து இன்ஸ்பெக்டர் பாப்பாங்க நாங்க மூணு பேரும் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம் ஓ அப்படியா வித்தியாசமா இருக்கு அப்போ ஒண்ணு பண்ணுங்க ரைட்டர் இருப்பாங்க என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட சொல்லுங்க போங்க நல்லா யோசிச்சுங்க மேடம் அப்புறம் வருத்தப்படுவீங்க ஆமா மேடம் எதுக்கு ஒரு தடவை யோசிச்சு சொல்லுங்க மேடம் என்ன மிரட்டுறீங்களா போங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க

அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்கல அதான் உண்மை மாலதி பொய் சொல்லியிருக்கா இப்போ எங்க கம்ப்ளைண்டே அதான் ராஜேஷுக்கும் மாலத்திக்கும் நடுவில் எந்த தப்பும் நடக்கல அதனால மாலத்திய செக்அப் பண்ணி அது பொய் ப்ரூவ் பண்ணணும் இதுதான் எங்க பாயிண்ட் என்ன சார் என்ன பேசுறீங்க ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இதுக்கப்புறம் அவங்களை செக்அப் பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன மேடம் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எங்களுக்கு புரியுது மேடம் கல்யாணம் ஆகி இத்தனை மாசம் ஆனதுக்கு பின்னால மெடிக்கல் செக்கப் எடுக்கிறதுல என்ன பிரயோஜனம் யோசிக்கிறீங்க அப்படித்தானே தெரிஞ்ச ஏன் வீணா செக்கப் பண்ணும் மேடம் அப்ப மட்டும் இல்ல கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட மாலதிக்கும் ராஜேஷுக்கும் நடுவில் நடக்க வேண்டிய தாம்பத்திய உறவு நடக்கல அவங்க கணவன் மனைவியா வாழல நான் சொல்றது உண்மை சத்தியம் இதை நம்புங்க

என்ன சார் சொல்றீங்க ஆமா மேடம் நான் கெட்டவன் தான் இல்லைன்னு சொல்ல ஆனா நான் இப்ப அப்பன் சாணத்துல இருந்து பேசுறேன் அதனால பொய் சொல்ல மாட்டேன் பாவங்க என் பையன் ராஜேஷ் அவன் போதையில இருந்ததை யூஸ் பண்ணி மாலத்தையும் அவன் மேல பழிய போட்டா அதான் உண்மை ஆமா மேடம் அந்த மாலத்தை நம்ம எல்லாருமே ஏமாத்திட்டா மேடம் அந்த மாலதி பெரிய கேடி மேடம் ஆமா மேடம் அவ எந்த அளவுக்கு கேடினா உங்க லைஃப்ல உங்களுக்கு ஒரு லவ் ஃபெயிலியர் இருந்ததுன்றது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்ககிட்ட சென்டிமெண்டலா பேசி உங்களையே மூவ் பண்ணி அவருடைய காரியத்தை எவ்வளவு சாதுரியமா முடிச்சிருக்கா பாத்தீங்களா ஒரு விஷயம் பாருங்களேன் அவளோட கூட பிறந்த அக்கா எங்க வீட்டு மருமக அவளுக்கே மாலத்திய பிடிக்கல இவ்வளவு ஏன் மாலத்திய பத்தி அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கே அந்த பொண்ணை பிடிக்கல அப்ப இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கணும்ல மேடம் நீங்க மெடிக்கல் செக்கப் மட்டும் பண்ணுங்க அதுக்கப்புறம் அவளை பத்தி உங்களுக்கே தெரியும் லீகலா செய்யணுமா லீகலா செஞ்சா நீங்களும் மாட்டிப்பீங்க மேடம் அது எங்களுக்கு தெரியாதா என்ன இங்கே பாருங்க உங்களை மிரட்டுறதா நினைக்காதீங்க எங்களுடைய நோக்கம் ஒன்னே ஒன்று தான் எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் என் பையன் ராஜேஷுக்கும் அந்த மாலத்தி எவ்வளோ மோசமானவன்றது தெரியணும் அதை தெரிய வைக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அவ்வளோதான் அதையும் விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா இப்போது நீங்கள்லாம் நல்ல மனசு படைச்சவங்க உண்மையான காதலர்களுக்கு நீங்கள் எவ்வளோ அழகாக ஹெல்ப் பண்ணுறீங்க உங்கள மாதிரி நல்லவங்களையே அவ நீங்க எந்த அளவு ஏமாந்துருக்கீங்கன்னு உங்களுக்கு புரிய வைக்கணும்ல ரொம்ப முக்கியம் இல்லக்கா மேடம் சொல்லுங்க மேடம் அட்ரஸ் வாங்கிட்டு போய் அந்த மாலைய அழைச்சிட்டு வா சரிங்களா அதெல்லாம் வேணாம் மேடம் அவளுக்கு சந்தேகம் வந்துடும் அப்புறம் வரமாட்டா நீங்களே ஏதாவது போய் சொல்லி அவளை வரவழைங்க அதான் பெட்டர் அப்படியா சரி நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார் என்ன சார் இன்ஸ்பெக்டர் பார்த்தோம்னா அப்படியே படிமா பேசுறீங்க ஐயோ நாம என்ன காரியத்துக்காக வந்திருக்கோம் அந்த காரியம் நடக்கணும்னா இன்ஸ்பெக்டர் கிட்ட பணிஞ்சு போய் தான் ஆகணும் நமக்கு வேற வழி இல்லையா சார் சூப்பரா சொன்னீங்க சார் நமக்கு காரியம் தான் சார் முக்கியம் வர வர இவனோட நீங்க தான் சார் ரொம்ப ஜிங்ஸா கிடைக்கிறீங்க கம்னு இருங்க திலகா இவங்க சொல்றத பார்த்தா மாலதி பெரிய ஃப்ராடா இருப்பா போல தெரியுது ஆமா மேடம் அப்படி தான் தோணுது சட்டப்படி எதை செஞ்சாலும் நம்ம மேடம் இல்ல மாலதி எப்படி நம்மளை சீட் பண்ணாலோ அப்படிதான் நம்மளும் அவளை பண்ணணும் அவ மட்டும் என்ன ஏமாற்றிக்கட்டும் நான் யாருன்னு காட்டுறேன் வர வைக்கணும் வர வைக்கிறேன் எதுக்கு போன் பண்றா எடுக்கலாமா வேணாமு யோசிப்பா கட்டாயிடுச்சு எடுக்கல பாத்தியா

எடுத்து தொலைப்போம் ஏதோ பிரச்சனை வந்துரு போகுது ஹலோ மேடம் எப்படி இருக்கீங்க ஆ நல்லா இருக்கேன் அக்காக்கு நீ ஃபோன் பண்ணவே இல்லை பாத்தியா மறந்துட்டுல உங்களை எப்படி மேடம் மறக்க முடியும் நீங்கள் எனக்கு கடவுள் மாதிரி சலோ எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா செய்வியா உதவியா என்ன பணம் எதுவும் கேட்பாளோ யோசிக்கிற மாலதி நான் பேசுறது கேக்குதா கேக்குது மேடம் என்ன உதவி மேடம் எதுவா இருந்தாலும் சங்கடப்படாம கேளுங்க உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு அழுதுட்டு வந்து நிக்குது பாக்க பாவமா இருக்கு மாலதி என்ன பண்ணணும் மேடம் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும் டிபார்ட்மெண்ட் ஆளுங்க சாட்சி கையெழுத்து போடக்கூடாது பாவம் அதுவும் உன்ன மாதிரி நல்ல பொண்ணு நீ வரையாச்செல்லாம் அக்காக்கியா நான் வரேன் மேடம் கண்டிப்பா வரேன் தேங்க்ஸ் உடனே கிளம்பி வந்துரு வரலாம் வரட்டும் அவ இருக்கு டார்ச்சர் போகாட்டி பிரச்சனை போய்தான் ஆகணும் சரி போயிட்டு வந்துடுவோம் அத்தை நான் கொஞ்சம் ஷாப்பிங் போகணும் போயிட்டு வந்துட்டுமா ஏண்டி நடராஜனை பார்க்க போனியே என்கிட்ட சொல்லிட்டா போன நீ எங்க போன எனக்கு என்னடி எங்கேயாவது போய் தொலை என்ன அதே மனசுல வச்சுட்டு நான் மாறிட்டாத்த என்னவா இருந்து என்னவா மாறி இருக்க என்னத்த கிண்டலா இங்க பாரு மாலதி அத்தை சொத்தன்னு சொல்லிட்டு இருந்த எனக்கு கெட்ட கோவரம் சொல்லிட்டேன் பின் என்ன சொல்றதா ராஜேஷ் உங்க தானே ராஜேஷோட பொண்டாட்டினா நீங்க எனக்கு மாமியார் வேற என்ன சொல்றது இங்க பாரு எனக்கு மருமகனா அவன் மல்லிகா மட்டும்தான் நீ இல்ல மரியாதை இங்கிறது போயிடு அப்படியா உங்களுக்கு ஒரே மகன் தானே ராஜேஷ் மட்டும் தானே மகன் அந்த ராஜேஷ்க்கு நான் தான் பொண்டாட்டி என்ன எப்படி அத்தை மல்லிகா உங்களுக்கு மரமாளாவா மல்லிகா இனிமே இந்த வீட்டுல காலடி எடுத்து வைக்க மாட்டான் ஒழுங்கு மரியாதையா போயிடு இல்ல நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது எங்கயாவது போய் தொலை திரும்பி இந்த வீட்டுக்கு வந்துராத நாங்களாவது நிம்மதியா இருப்போம் கர்மம் முடிஞ்சா அத்தை மைண்ட் வாய்ஸ் போடாதீங்க வெளியில கேக்குதுல என்னதான் நீங்க தான் என் மாமியார் நான் தான் உங்களுக்கு மருமக உங்களுக்கு மருமக அந்த மல்லிகை இல்ல பை போடி போ எவ்ளோ வெறுப்பேத்திட்டு நீ கடவுள் பாத்துட்டு தானே இருக்கா உன்னை ஏதாவது பண்ணுவான் ரொம்ப ஆடிட்டு இருக்கல்ல கண்டிப்பா ஏதாவது பண்ணுவாடி ஆ ஓகே ஓகே பாய் ஷாப்பிங் போறலாம் ஷாப்பிங் மானம் கெட்டவன் திலகா ரெடியா இருங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல மாலதி வந்துருவா மாலதிக்கு சந்தேகம் வராத மாதிரி நைஸா பேசி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் மெடிக்கல் செக்அப் பண்ணிடலாம் அவ மட்டும் போய் சொல்லி ஏமாத்திருக்கட்டும் அப்புறம் நான் யாருன்னு அவளுக்கு காட்டுறேன் சரி நீ போய் ரெடியா ஓகே மேடம் குட் மார்னிங் குட் மார்னிங் எப்படி இருக்க எனக்கு என்ன குறைச்சல் நான் நல்லா இருக்கேன் கல்யாணம் பண்ணிட்டு போனதோட சரி இந்த பக்கம் எட்டியே பார்க்கல இன்ஸ்பெக்டர் அம்மா உனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணாங்க மறந்துட்டியா ஐயோ அப்படி இல்ல எதுவும் இல்ல என் மாமியார் வீட்டுல நான் சமைச்சாதான் எல்லாரும் சாப்பிடுவாங்க அவங்கள கவனிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு அதான் வர முடியல சரி இன்ஸ்பெக்டர் அம்மா உனக்காக வெயிட் பண்றாங்க போய் பாரு நாயுடு சார் நல்ல வேளை நம்மள பாக்கல பார்த்தா தான் ஷாக் ஆயிருப்பா இல்ல சார் ஆடர் சார் மூணு அடி தான் இருக்கா ஆனா 300 அடி பாயறல்ல கேடி தான் சார் அவங்க மர்மங்களா சே சார் மேடம் हां வணக்கம் நல்லா இருக்கீங்களா குக்காரமா என்ன மறந்துட்டல்ல கூட ஐயோ உங்களை எப்படி நான் மறப்பேன் மறக்கக்கூடிய என்ன ஏதாவது விசேஷம் உண்டா மேடம் கேட்டேன் ரெண்டு வருஷம் பெற்றுக்கலாம் என்ஜாய் ராஜேஷ் சொன்னார் அதான் நாள் இன்ஸ்பெக்டர் ஏன் மருமகளுக்கு சொல்லே மந்திரம் தான் அவன் சொல் பேச்சு கேட்டு குழந்தை பெத்துக்கிறது ரெண்டு வருஷம் தள்ளி போட்டிருக்கா இவ்வளவு ஏன் இன்ஸ்பெக்டர் இன்னும் சாந்தி முகூர்த்தமே நடக்கலாம் பாத்துக்கங்களே அவ்வளோ பதி பக்தி என்ன பார்க்கத்தான் மருமகளே அது எப்படி எப்படி ரெண்டு வருஷம் லைஃப் என்ஜாய் பண்ணணும் அதுக்கப்புறம் குழந்தைய பெற்றுக்கலான்னு ராஜேஷ் சொல்லிட்டானா என்ன மேடம் இவரதுக்கு வந்தாரு ஹலோ நடராஜன் சார் மாலதி எனக்கு தங்க மாதிரி எனக்காக என்ன வேணா செய்வா ஓ அது ஒண்ணு இல்ல மாலதி இந்த நடராஜன் சார் என்ன சொல்றாருன்னா உனக்கும் இவர் மகனுக்கும் அன்னைக்கு நைட்டு எதுவுமே நடக்கலையாம்மா போய் சொல்லிட்டியாமா நீ சொன்ன பொய்ய நம்பி ராஜேச ஃபோர்ஸ் பண்ணி நான் தப்பா கல்யாணம் பண்ணி வச்சிட்டேனா ஏ மேலேயே கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் சொல்றாரு மாலதி இன்ஸ்பெக்டர் அம்மா என்ன தெரியுமா சொல்றாங்க உனக்கு அவங்க மேலே அலாதி பாசமாக அவங்க என்ன சொன்னாலும் நீ கேட்பியாம அதனால அவங்க என்கிட்ட என்ன கேட்டாங்க சார் சார் மாலத்தி ஆசியம் போய் ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணிடலாமா ஓகேன்னு கேட்டாங்க நான் ஓகேன்னு சொல்லிட்டேன் நீ ஓகேன்னு சொல்லிட்டேன்